யாரோ விதைத்தான், ஆனா அறுத்தது நீ. அப்ப யார் ஜாக்கிரதையா இருக்கணும்? நாம் தான் ஜாக்கிரதையா இருக்கணும். ஸோ ஆகையினாலே அருமை தேவஜனமே, ஜாக்கிரதையா இருக்கணும். ஆபத்து என்று தெரியும், ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். வேதம் சொல்லுகிறது நீதிமொழிகள் இருபத்தி ரெண்டு மூணுல, விவேகி ஆபத்தை கண்டு மறைத்துக் கொள்ளுகிறான், பேதைகள் நெடுக போய் தண்டிக்கப்படுகிறார்கள். விவேகி நீங்க எப்படியா இருக்கணும்? விவேகியா இருக்கணும். ஆபத்து தூரத்துல இருக்கா போகக்கூடாது. பிரச்சனை இருக்கிறதா போகக்கூடாது. இல்ல எல்லாமே போயிட்டு பிறகு கர்த்தர் என்னை காப்பாற்றவில்லை என்று சொன்னால் உனக்கு விதையும் அறுப்பும் பாடம் தெரியுமே, தெரிந்து ஏன் நீ போய் மாட்டிக்கிட்ட? போகக்கூடாது இல்லையா? சோ தீய நண்பர்களோட சேராதே அப்படின்னு பெற்றோர்கள் சொன்னால் பிள்ளைகள் கேட்கணும். போயிட்டீங்கன்னா நான் ஒன்னும் பண்ணல, அவன் கூட இருந்தேன், அவ்வளவுதான். நீ அந்த நண்பனோடு இருப்ப, அவன் வந்து ஏதோ ஒரு நாட்டுக்கு தீயது செய்த ஒரு காரியத்தை செய்தான். அவன் என்ன பண்ணான்? அரசு விதைத்தாலும் நீங்கள் அறுக்க வேண்டியது இருக்கும், சமுதாயம் விதைத்தாலும் நீங்கள் அறுக்க வேண்டியது இருக்கும். அதான் தான் சொல்லுகிறோம், ஒவ்வொரு கிறிஸ்தவனும் நல்ல ஒரு குடிமகனா இருக்க சொல்லி. ஃபேக்டரியில இருந்து புகையெல்லாம் வருதா? இப்ப டெல்லி தெரியுமா? டெல்லியில அடிக்கடி ஸ்கூல்ஸ் லீவ் விடுறாங்க. ஏன் சொல்லுங்க? நியூஸ்ல பாருங்க, ஓடுகிற காத்து விஷம் உள்ளதாக மாறிவிட்டது. ஓடுகிற கா அடுத்து பெங்களூருக்கு தான் வருது. சமுதாயத்துல அந்த ஃபேக்டரியில வர புகைகள் எல்லாமே ஓடிக்கிட்டே இருக்கு, எல்லாமே பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். ஆனால் நாம் அதை சுவாசித்துக் கொண்டிருக்கிறோம். ஆகையில அறுக்கிறது யாரு? நாம தான் அறுக்கிறோம். ஸோ இது என்ன? இது அரசாங்கம் விதைக்கிறது, நாம அறுத்து கொண்டிருக்கிறோம்.